ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆம்ஹோல் பாயிண்ட்டும் மார்பு சுற்றளவும் வேறு வேறு இடத்துல வருதா? அப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆம்ஹோல் வந்து என்ன இருக்குதுன்னு அளவு ப்ளவுஸில் அளந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நானும் அளவு blouse வந்து அளந்து எடுத்திருக்கேன். எனக்கு வந்து 8.5 இன்ச் இருக்குது. ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து 8.5 இன்ச் இருக்குது. நான் உடம்புல எல்லாமே குறித்து வச்சுருக்கேன். இப்போ ஆம்ஹோல் வந்து நம்மளுக்கு குறிக்கணும். அதுக்காக நம்ம உடம்பு சுற்றளவு வந்து ஃபஸ்ட்டு குறிச்சிக்கலாம். உடம்பு சுற்றளவு வந்து எனக்கு 9.5 இன்ச் இருந்தது. உடம்பு சுற்றளவு 9.5 இன்ச்சு, ஆம்ஹோல் ரவுண்டு வந்து 8.5 இன்ச்சு. 1 இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ரெண்டுமே ஒரே பாயிண்டில் வரணும், அதாவது ஒரே கோட்டில் வரணும். இப்போ நம்ம 9.5 இன்ச்சு குறிச்சிருக்கேன்னா ஆம்ஹோலோட ரவுண்டும் அந்த 8.5 இன்ச்சும் அதே பாயிண்டில் தான் வரணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக நேர் லைனாக வரும், இல்லைனா கிராஸ் லைனிங்காக வரும். அதில் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்காது, டைட்டாக இருக்கும், இல்லை லூஸாக இருக்கும், அந்த ப்ராப்ளம் இருக்கும். இப்போ நம்ம எப்பவும் போல் ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து 1.25 இன்ச் வச்சு நம்ம வளைவு வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் அளந்து பார்க்க எனக்கு கரெக்டாக 8.5 இன்ச் இருக்குது. பார்த்தீங்களா, கரெக்டாக எனக்கு 8.5 இன்ச் வந்து இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து அந்த அளவு ஆம்ஹோலில் கீழே இறக்கம் எவ்வளோ வைக்கணுங்கிறது தெரியாமல் இருக்கலாம். இப்போ நீங்கள் 8.5 இன்ச்சு உங்களுக்கு ஆம்ஹோல் ரவுண்ட்னா அதுலேருந்து ஒரு 2.5 இன்ச்சு வந்து, அதாவது ஒரு 2லேருந்து 2.5 இன்ச் வரைக்கும் நீங்கள் கம்மி பண்ணி அந்த ஆம்ஹோல் இறக்கம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து கரெக்டாக நம்ம 1.25 வந்து வச்சு ரவுண்ட் பண்ணும்போது கரெக்டாக அந்த அளவு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ 9 இன்ச்சு உங்களுக்கு ஆம்ஹோல் ரவுண்ட் இருந்தாலும் ஒரு 2 இன்ச் கம்மி பண்ணி 7 இன்ச் வச்சு பாருங்கள். அப்படி கரெக்டாக இல்லைன்னா கூட ஒரு 1/2 இன்ச் நீங்கள் கம்மி பண்ணி அந்த ஆம்ஹோலோட இறக்கம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வளைவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து வளைவு கரெக்டாக இருக்குது. உடம்பு சுற்றளவு 9.5 இன்ச்சு, ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து 8.5 இன்ச்சு, ரெண்டுமே ஒரே பாயிண்டில் எனக்கு இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னு பாருங்கள். இப்போ நம்மளோட ஆம்ஹோல் வந்து அங்கே தள்ளி வந்திருக்கு, 9.5 இன்ச்சு நம்மளுக்கு இந்த இடத்துலையும் ஆம்ஹோல் வந்து கூட ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அந்த எவ்வளோ இருக்குதுன்னு அளந்து பாருங்கள். கரெக்டாக எனக்கு 1/2 இன்ச் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு வைங்களேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து வரும். அப்படி வருதுன்னா ஒரு 1/2 இன்ச் உங்களுக்கு வந்து கரெக்டாக எக்ஸ்ட்ரா வருது. இப்போ 9 இன்ச் இப்போ அதில் வந்து இருக்குது, நம்மளுக்கு தேவை வந்து 8.5 இன்ச்சு. அந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் வருது அப்படின்னா ஒரு 1/2 இன்ச் வந்து நீங்கள் மேலே தள்ளி வச்சுக்கலாம். ஓகேவா, ஒரு 1/2 இன்ச் வந்து நீங்கள் மேலே தள்ளி அந்த நம்ம வளைவு போடுவோம்ல, அந்த 1/2 இன்ச் வந்து மேலே தள்ளி வச்சு அதுக்கப்புறம் அதுலேருந்து 1.25 இன்ச் வச்சு நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு தேவையான அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஆம்ஹோல் வந்து வெளியே போச்சுன்னா நீங்கள் அந்த எவ்வளோக்கு வெளியே போதோ அதை வந்து மேலே வந்து தள்ளி வச்சு குறித்து நீங்கள் ரவுண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஆம்ஹோலும் உடம்பு சுற்றளவும் ஒரே இடத்துல வந்துடும். இப்போ உங்களுக்கு உடம்பு சுற்றளவு வந்து வெளியே போச்சு அப்படின்னா அந்த அளவு எவ்வளோ வெளியில் போதோ அதே அந்த அளவுக்கு நீங்கள் கீழே தள்ளி வச்சு மறுபடியும் 1.25 இன்ச் வச்சு வரைஞ்சி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் மாறி மாறி நீங்கள் உங்களுக்கு கரெக்டாக வரலைன்னா, கரெக்டாக வந்ததுன்னா ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஒரு ஆஃப் இன்ச் 1 இன்ச் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். உடம்பு சுற்றளவு 9.5 இன்ச்சு, ஆம் ஹோல் வந்து 8.5 இன்ச்சு. அப்போ ரெண்டுமே ஒரே பாயிண்டில் வரணும். அப்படி ஒரே பாயிண்டில் வரலைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஆஃப் இன்ச் உங்களுக்கு எவ்வளோ இது எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை வந்து மேலேயும் கீழேயும் கூட்டி வச்சு பார்த்து மறுபடியும் 1.25 இன்ச் வச்சு அளவு வந்து குறித்து பாருங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டாக ஆம் ஹோலும் உடம்பு சுற்றளவும் ஒரே இடத்துல வரும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். எனக்கு கரெக்டாக ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே கரெக்டாக வந்திருந்து, அதனால் நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you for.